ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் ஹோட்டல் ஸ்டைலில் குடமிளகா மசாலா எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது சப்பாத்தி பூரிக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஹோட்டலில் சாப்பிட்ற அதே டேஸ்ட்டில் இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கடாய் சூடு பண்ணி ஒன்றரை டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானது அதில் அஞ்சு பல் பூண்டை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சியை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. இந்த எண்ணெயில் லேசாக வதக்கி விட்டுக்கோங்க. இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. வெங்காய வெங்காயத்தை கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி அதை சேர்த்துக்கோங்க. தக்காளியும் நல்லா வதக்கிக்கோங்க. தக்காளி வதங்கிட்டு இருக்கும்போதே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கேஷ்யூநட் பொடி சேர்த்துக்கோங்க. கடைகளில் சால்னாக்குன்னிட்டு இந்த மாதிரி கேஷ்யூநட் பொடியாக கிடைக்குது. அப்படி இல்லைன்னா ஒரு எட்டு கேஷ்யூநட் முழுசாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அந்த எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஃப்ளேமை மீடியமாக வச்சுக்கோங்க. தக்காளி, வெங்காயம், இந்த கேஷ்யூநட் எல்லாம் நல்லா வதங்கிட்டு இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஒரு பெரிய சைஸ் குடமிளகாவை இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. சின்ன சைஸில் ஒரு தக்காளி எடுத்துக்கோங்க. அதையும் கொஞ்சம் பெருசாக நாலாக கட் பண்ணிக்கோங்க. வெங்காயத்தையும் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. வெங்காயம் தக்காளி வதக்குனா அதே கடாயில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சூடு பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் அதில் கட் பண்ணி வச்சுருக்கிற குடமிளகாவை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதும். குடமிளகா நல்லா ஃப்ரை ஆகிட்டு இதை ஒரு தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுருங்க. அதே கடாயில் கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷம் ஃப்ரை பண்ணால் போதும்.
வெங்காயமும் ஃப்ரை ஆயிடுச்சு. இதை தனியாக எடுத்துருங்க. அதே கடாயில் கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியும் சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. தக்காளியும் ஃப்ரை ஆயிடுச்சு. இதையும் தனியாக எடுத்துருங்க. வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா ஆறிட்டு இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்து நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கடாய் சூடு பண்ணி ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடாக இருந்து அதில் கால் டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கோங்க. பெருஞ்சீரகம் பொரியட்டும். பெருஞ்சீரகம் பொரிய ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் அரைச்சி வச்ச தக்காளி வெங்காய பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. மசாலா சேர்த்ததும் நல்லா உடனே கிளறி விட்டுக்கோங்க. நம்ம கேஷ்யூநட் சேர்த்துருக்கனால அடி பிடிக்கும். கை எடுக்காமல் கிளறிக்கோங்க. இது கூடவே கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துட்டு அந்த மசாலாவோட பச்சை ஸ்மெல் போக நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. மசாலாவையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. மசாலாக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வர ஆரம்பிச்சிட்டு இப்போ இதில் ஃப்ரை பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், குடமிளகா, தக்காளியை சேர்த்துக்கோங்க. அது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கோங்க. உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் குக் பண்ணிக்கோங்க.
மசாலா வந்து ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப திக்காகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்துக்கோங்க.
நம்மளோட குடமிளகா மசாலா சூப்பராக ரெடி ஆகிட்டு கடைசியில் மல்லியெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. நீங்களும் ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. Thanks for வாட்சிங்.